எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகத்தை கற்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மணிவாசக பெருமானால் சொல்லிய பாடல்களின் பொருளை உணர்ந்து பாடி இறைவன் திருவருளுக்கு ஆளாக வேண்டும், அதற்கு நாம் ஏதோ துணை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எழுந்ததால் ஒவ்வொரு பாடலாக பொருள் சொல்லி வருகிறேன். அந்த வகையிலே திருவெம்பாவையிலே இதுவரை 10 பாடல்களுக்கு தனித்தனியாக பொருள் சொல்லி பதிவு செய்துள்ளேன். இப்பொழுது 11வது பாடலை நாம் பார்க்கலாம். அந்த பாடலை படிக்கிறேன். மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவா என்பது அற்புதமான பாடல். இந்த பெண்கள் எல்லாம் எல்லோரும் கூட்டமாக இங்கே கூடி எல்லோரையும் உறங்குபவர்களெல்லாம் அழைத்து கொண்டு வந்து கூடி இறைவனிடம் வந்து விழைகிறார்கள். எங்களுக்கு கணவர் உன் மீது அன்புடையவர் தான் எங்களுக்கு கணவராக வர வேண்டும். அவர் வந்து அது போல கிடைத்தால் ஏன்னா இறைவனை நோக்கிய பயணத்திலே அந்த பாதையிலே ஒரு துணையாக நிற்பார் என்ற ஒரு பொருளிலே உன் மீது அன்புடைய ஒரு ஆடவன் தான் எங்களுக்கு கணவனாக வர வேண்டும் என்றெல்லாம் வந்து கேட்டார்கள். இப்பொழுது இறைவனை புகழ்ந்து எல்லாம் பாடி இறைவன் தம்மை எப்படியெல்லாம் ஆட்டி வைக்கிறார், எப்படி பேரருள் புரிகிறார் என்பதையெல்லாம் சொல்லி சொல்லி இறைவனுடைய புகழையெல்லாம் பாடி பாடி மகிழ்கிறார்கள். அந்த வகையிலே அந்த குளம் இருக்குது இல்லையா, அந்த குளம் மொய்யார் தடம்னா இந்த வண்டுகள்லாம் அந்த மலர்களில் தேன் உண்ணுவதற்காக வண்டுகள்லாம் வந்து அங்கே ரீங்காரமிட்டு சூழ்ந்து இருக்கும். அதான் மொய்யார் என்று சொல்லி அப்படி சொல்லுவாங்க. ஒரு ஒளி எழுப்பி கொண்டு தடம்னா வந்து அகன்ற என்ற அர்த்தம். இயற்கை பொய்கைன்னா இயற்கை நீர்நிலை, குளம் மற்றது குட்டை அப்படிலாம் சொல்வார்கள். அதெல்லாம் வந்து செயற்கையாக செய்து கூட இருப்பார்கள். இயற்கையாகவே உலகம் தோன்றிய போதே வந்து அமைந்திருக்கக்கூடிய இடம்லாம் இருக்கு இல்லையா, நீர்நிலைகள், அதெல்லாம் பொய்கை என்று பொதுவாக சொல்வார்கள். மொய்யா தடம் பொய்கை புக்கு முகேரண்ண ஒளியோடு, அதே நம்ம அனுபவப்பட்டிருக்கிறோம். விடியற் காலை 4-5 மணிக்கெல்லாம் அந்த குளத்திலே மார்கழி மாதத்துக்கு போனால் அதிக குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா. அப்போ வந்து என்னென்னா சிறு பிள்ளைகளை திடீரென்று குதித்து விடுவோம். இதெல்லாம் நாங்கள் அனுபவப்பட்டது தான். நீங்கள் பலர் வந்து இப்பொழுதெல்லாம் குளத்தில் குளிக்கும் வழக்கம்லாம் இல்லை, கிராமப்புறங்களில் இதெல்லாம் நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம். அது வந்து லேசாக கால் வைத்தா குளிரும் என்று திடீரென்று குதித்து விடுகிறது, அந்த கரையிலிருந்து உள்ளே குதித்து விடுகிறது. அப்படி தான் இது நிகழ்ந்திருக்க வேண்டும் என்று ஒரு அனுபவமாக அனுமானித்து பார்க்கும் பொழுது அப்படி இது தடம் பொய்கை புக்கு என்றால் புகுந்து முகேரென்ன ஒளியோடு ஒளி எழுப்பி கொண்டே கையால் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி. கையால் குடைந்து என்றால் வந்து குடைந்துன்னா குளித்துன்னு அர்த்தம், நீராடி என்றுதான் பொருள். மடையில் வாழைபாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்கா உளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் அது என்குலோ என்று சொல்லி திருஞான சம்பந்த பெருமான் கைத்தாளம் பெற்ற அந்த திருக்கோலக்கா திருத்தலத்திலே பாடியிருப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கையால் குடைந்து குடைந்து என்றால் அப்படியே வந்து நீந்துவதற்காக அப்படியே அலையடித்து அலையடித்து எல்லாம் வந்து குதித்து குதித்து குளிப்போம் இல்லையா? அப்படி இப்போ நிறைய பெண்கள், இளம் பெண்கள், சிறு மகளிர், கன்னியர்கள்லாம் கூடினா எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். குளத்தையே ரெண்டாக அடிச்சிருவோம் போல இருக்கு என்று கூட சொல்லுவார்கள் வழக்கத்தில் ஊரில். அதை போல் வந்து மகிழ்ச்சியாக குளித்து விட்டு இறைவனோட அருட்பெருக்கை வந்து அப்படியே சிந்திக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கை வந்து இந்த வாழ்க்கை இந்த ஊனாளாகிய உடலை வந்து கொடையாக நாம் வேண்டாமலே கொடுத்தவர் பெருமான் அல்லவா? அதனால் வந்து இறைவனோட பெருங்கருணை திறனை எல்லாம் வியந்து வியந்து போற்றுகிறார்கள். கழல்பாடி உன் கழல்பாடி, ஏன்னா திருவடியை போற்றி பரவுதல் தான் இறைவனுடைய திருவடியை அடைதல் தானே இலக்கு. ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமால் தேனடைந்த மலர் பொழில் தில்லையில் மானடம் செய் வரதர் பொற்றால் தொழ என்று சொல்லி அதோட இலக்கு வந்து இறைவனோட திருவடி நீழல் தான் என்று சொல்வார்கள். ஐயா ஐயா என்றால் வந்து குரு, தெய்வம், அரசன், தந்தை, இது இப்படியெல்லாம் அதுக்கு வந்து பல பொருள்கள் உண்டு. ஒரு மதிப்புக்குரிய ஒரு பெரியோர்களை விழிக்கக்கூடிய சொல்லு. ஐயா வழியடியும் வாழ்ந்தோம்கான். எதனால் வந்து வாழறோம்? இந்த கடைசி வரைக்கும் வந்துடும். ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். எங்களையெல்லாம் வந்து இந்த பஞ்சபூதங்களான உடலை கொடுத்து எங்களை நடமாட வாழ்வதற்காக இந்த உலகத்தை கொடுத்து 100 ஆண்டுகள் வாழத்தக்க அளவுக்கு உடலை கொடுத்து அது உணவையெல்லாம் உணவு வழியாகவே மருந்தையெல்லாம் செலுத்தி ஒரு நொடி துகள் பொழுது கூட எங்கள் உயிரறிவிலிருந்து அகலாமல் எங்களை செலுத்தி ஆட்டி இன்பத்திலையும் துன்பத்திலையும் ஆழ்த்தி பக்குவப்படுத்தி ஆட்கொண்டிலேயே எல்லாவற்றையும் நாங்கள் வந்து அனுபவித்து விட்டோம் என்று சொல்லி அங்கே அப்படி சொல்கிறார். அந்த ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான்னா வழியடியோம் என்று சொன்னால் இந்த பிறவியிலும் மட்டும் இல்லை, பல பிறவிகளில் வந்து உன்னை நாங்கள் வழிபட்டு வந்ததோட உச்ச நிலையாக இந்த பிறவியிலையும் உங்களை நாங்கள் வழி வழியாக வழிபடுகிறோம் என்று ஒரு பொருள். சில குடும்பங்களில் என்னன்னா ஒரு 7, 8, 10, 15 தலைமுறையாக வழி வழியாக சிவ வழிபாட்டிலே இருப்பார்கள். சிவன் மட்டுமே ஏக இறை என்று தலை நிற்கக்கூடிய அந்த அற்புதமான உன்னதமான குடும்பங்கள் அங்கே வந்து தவத்தால் போய் பிறந்திருப்பார்கள். முன்னை தவத்தால் வந்து பிறந்து எந்த நிலையில் பல பிறவிகளிலே இறைவனை நோக்கி இவர்கள் சென்று இருக்கிறார்களோ அந்த நிலைக்கு மேல் அவர்களை வளர்த்தெடுக்க வளர்த்து எடுக்கத்தக்க அதை போல இல்லங்களிலே இறைவன் போய் பொருத்துவார். அதுதான் சொல்கிறாங்க. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். வழியடியோம் வாழ்ந்தோங்கான் என்று சொல்லுகிறார். நாங்கள் வந்து உன்னுடைய திருவடியே தான் நாங்கள் போற்றி போற்றி பாடி பரவி உன்னுடைய சீர்பாடி சீலங்கள்லாம் பாடி நாங்கள் வந்து வாழ்ந்தோங்கான் என்று சொல்லி வழியடியோம் என்ற சொல் ரொம்ப முக்கியமான சொல்லு. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சிலது ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா? அங்கே ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு சுந்தரமூர்த்தி சாமிகள் இருவரையும் ஒரு நட்புறவு ஏற்படுத்த வேண்டும் என்று இறைவன் திருவுளம் பற்றி அவருக்கு ஒரு சூளை நோய் வரவழைக்கிறார். வரவழைத்த உடனே அது வந்து தீரலை. ரொம்ப இறைவன்கிட்ட பெருமான்கிட்ட வேண்டுகிறார், நாங்கள் இப்படியெல்லாம் உனக்கு தொண்டு செய்கிறேன், உன்னுடைய அடியானாகிய எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது, நீ ஒன்றும் கவலை கொள்ளாதே, நம்பியாரூரன் வந்து தீர்ப்பான் என்று சொல்லி சொல்கிறார். அவர் பரவையாரை தூது பரவையாருக்கு வந்து இறைவனை தூது விட்டார் இல்லையா, அதில் அவருக்கு ரொம்ப வருத்தம். அவ்வளோ பெரிய இறைவனை அனைத்து அண்டங்களுக்கும் தலைவனான அந்த பெருமானை சாதாரண வாழ்வியல் இல்லற ஒரு காரியத்திற்காக வீதியில் நடக்க விட்டாரே, இவர் இப்படியும் ஒருவர் செய்வாரா என்று அவரோட முகத்திலேயே விழிக்க மாட்டேன் என்று ஒரு உறுதியோடு இருப்பவருக்கு இறைவன் இப்படி சொன்னால் அப்போ சொல்கிறாரு, எதற்கு வந்து அவர் வந்து தீர்த்து தீர வேண்டுமா, எனக்கு வேண்டாம். எம்பிரான் எந்தை தந்தை கூட்டம் எல்லாம் எம் கூட்டம் எல்லாம் தம்பிரான் நீரே என்று வழி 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 சார்ந்து வாழும் இம்பரின் மிக்க வாழ்க்கை என்னை நின்று ஈரும் சூளை வம்பென ஆண்டு கொண்டான் ஒருவனோ தீர்ப்பான் வந்து கேட்கிறார். எம்பிரானே எந்தை என்னுடைய அப்பா, அவருடைய தந்தை, எம் கூட்டம் எல்லாம் என் தாய் வழியாக வந்து 7 தலைமுறை, என் தந்தை வழியாக வந்து 7 தலைமுறை இருக்கு இல்லையா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர்கள் மனைவி வழியாக வரக்கூடிய 7 தலைமுறை அல்லது வந்து இவருடைய தந்தை வழியாக உள்ள 7 தலைமுறை, இப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லும்பொழுது வழி வழியாக உன்னையே தானே நாங்கள் இறைவன் என்று வணங்கி கொண்டிருக்கிறோம், வேறு தெய்வமே எங்களுக்கெல்லாம் தெரியாத. எம்பிரான் எந்தை தந்தை என் கூட்டமெல்லாம் தம்பிரான் நீரே என்ற, நீரேன்னா ஏகாரம் உறுதி பொருளாக சாதிக்கிறார். தம்பிரான் நீரேன்னா வேற கடவுளே இல்லையே, பிரிநிலைன்னா வந்து வேற ஏதாவது கடவுள் இருந்தாதுன்னு பிரித்து சொல்லலாம். தம்பிரான் நீரே என்று சொல்லி உறுதி பொருளாக தேற்றம்னு சொல்லுவாங்க. நீரே என்று வழி வழி சார்ந்து வாழும், வழி வழியாக நான் எங்கள் எத்தனையோ தலைமுறை வந்து உன்னை மட்டுமே இறைவன் என்று சொல்லி நாங்கள் வந்து போற்றி பரவி பாடி வழிந்து வழிபட்டு வாழ்ந்து வருகிறோம் இல்லையா, உன்னுடைய திருவருளால் வாழும் இம்பரின் மிக்க வாழ்க்கை. இந்த பூமியில் நாங்கள் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு இன்றைக்கு வந்து இந்த சூளை நோய் வந்து ஏற்பட்டு விட்டது. அதை வந்து வம்பென ஆண்டு கொண்டானா, நீ புதுமையாக வந்து ஒருத்தனை வந்து ஆண்டு கொண்டாயே, அந்த நம்பியாரூரா அந்த வன்தொண்டனா வந்து தீர்ப்பான், அது எனக்கு தேவையில்லை என்று சொல்கிறார். இந்த வழி வழியாக வழிபடக்கூடிய அந்த முறைமையை வந்து சொல்லணும். இதில் ஒன்று என்னென்னா, நாம் சிலருக்கு வந்து நிறைய பேர் நாம் வந்து என்ன பண்ணியிருக்கோம், இந்த பிறவியில் நாம் மட்டும்தான் அந்த வழிபாட்டிற்கு வந்திருக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா கண்ணப்பராக இருக்கட்டும், நந்தனாராக இருக்கட்டும், திருக்குறிப்பு தொண்டராக இருக்கட்டும், பலர் அந்த சூழல்லையே வழிபாட்டு முறைமை இல்லாத இடத்துலையே வந்து தோன்றி அந்த வழிபாட்டில் தலை நின்றிருக்கிறார்கள் என்றால், முன்னை தவத்தின் ஈட்டம், அந்த ஞான நிலையில் நின்ற அதோட ஈட்டம் வந்து தொடர் பிறவியாக வந்து இங்கே நிறைவு பெறுகிறது. அப்படி தான் நாம் வந்து பலர் வந்து வழி வழியாக வந்து சிவ வழிபாட்டில் இல்லாத குடும்பத்தில் நாம் வந்து தோற்றுவிக்கப்பட்டாலும் ஏதோ காரணமாக ஒரு காலம் வரை இறைவனை மறந்து வாழ வைத்து அதற்கு பிறகு வந்து ஈர்த்து ஆட்கொண்டு இந்த திருவாசகம் இதே போல் திருமுறைகளை எல்லாம் கையில் கொடுத்து பழ அடியார் புத்தடியார் கூட்டத்தெல்லாம் பழக விட்டு எல்லாருக்கும் கொடுப்பதில்லை, அப்படி சிலருக்கு கொடுக்குறாருல. நாம் வந்து இறைவனுக்கு வழியடியோம் தான். வழியடியோம்னா பிறவிதோறும் வழியடியோம். இவர்கள் வந்து இந்த பிறப்பிலேயே வந்து இவர்களும் பிறவிதோறும் வழியடியோமாக இருந்து இந்த பிறப்பிலையும் வழி வழியாக சிவத்தையே வந்து ஏக இறை என்று போற்றக்கூடிய குடும்பத்திலே வந்து பிறக்கிறார்கள் இல்லையா? அதை வந்து அப்படி நாம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதே ஞான இது சுந்தரமூர்த்தி சாமிகள் கூட இந்த இதில் 7வது திருமுறை 52வது திருக்காலத்தில் ஒரு பாட்டு, எம்மான் எந்தை மூத்தப்பன் ஏழேழு படிகால் எமை ஆண்ட பெம்மான் என்று சொல்லி ஒரு குறிப்பு பாடியிருக்கிறார். அதை நீங்கள் வந்து பார்த்து கொள்ளுங்கள். 7வது திருமுறை 52வது பதிகம் 9வது பாடல். அது திரு ஆலங்காட்டில் அதை வந்து பாடியிருக்காரு. அது அதில் முடிக்கும் பொழுது என்ன சொல்லுவார், அம்மா ஆலங்காடா உன் அடியார்க்கும் அடியேன் ஆவேனே என்று சொல்லி அப்படி வந்து அதை நிறைவு செய்திருப்பார். இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, வழியடியும் வாழ்ந்தோங்கான். வாழ்ந்தோங்கன்னா எப்படி வாழ்ந்தோங்கன்னா இங்கே பார்க்கணும். ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் எங்களை வந்து இன்பத்திலையும் துன்பத்திலையும் பல பிறப்புகளை எல்லாம் கொடுத்து தக்கவாறு பக்குவப்படுத்தி நீங்கள் ஆட்கொண்டு ஒரு விளையாட்டு ஐந்து வழி விளையாட்டுலாம் விளையாடுறீங்க இல்லையா, கருணையோடு விளையாடுகிறார்கள் அல்லவா. உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் அவரவர்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து அனுபவப்பட்டு பக்குவப்பட்டு வந்திருக்கிறார்களோ அந்த வழியிலெல்லாம் அந்த அந்த முறைமையிலெல்லாம் உய்ந்து நாங்கள் வந்து அனுபவப்பட்டு உய்ந்தோம். இப்பொழுது ஒரு தேற்ற நிலைக்கு வந்தோம். சிவத்தை அடைவதே நம்முடைய இறைவன் திருவடியை அடைவதே நம்முடைய இலக்கு, அதை அடைந்தே தீர வேண்டும் என்று அந்த நிலையில் இருக்கும். எய்யாமல் காப்பாய், இப்படி நாங்கள் வாழ்ந்த வழியுடையவுமாகிய இப்படி வந்து உனது திருவடியே நினைந்து கழலோட உன்னுடைய திருவடியோட பெருமைகளை எல்லாம் போற்றி போற்றி நின்று வாழ்ந்தோமே, எங்களை எல்லாம் இழைக்காமல் காப்பாய் என்று சொல்லி இறைவனுடைய திருவுருவத்தையும் அங்கு வந்து போற்றுகிறார். செய்யா ஒரு சிவந்த மேனி உடையவனே பெருமானே, வெந்நீராடி மெய்யை முற்றப்பொடி பூசிய நம்பி வெந்நீர் சன்னித்த மேனி நான் சொல்கிறோம் இல்லையா, வெந்நீராடி திருநீரை உடல் முழுவதும் வந்து பூசியிருக்கக்கூடிய பெருமணி செல்வா செல்வம் என்ற சொல்ல அற்புதமாக அங்கே உபயோகப்படுத்தியிருக்கார்களே. செல்ல நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வன் கழலேத்தும் செல்வமே என்று சொல்லி பாருங்க. திருப்பராய துறையிலையும் ஒரு பாடல் அருமையாக இருக்கும். செல்வா என்று சொல்லி இறைவனை அடி சிறுமருங்குல் மையார் தடங்கன் மடந்தை மணவாள. சிற்றிடை, மருங்குல்னா இடை என்று பேர், அதே வந்து சிற்றிடை என்று சொல்கிற அந்த சொல்ல தான் சொல்லியிருக்காரு. மையார் தடங்கன்னா மை பூசப்பட்ட அகன்ற கண்ணை உடைய பெண், மடந்தைனா பெண், அவருடைய அம்பிகையோட மணவாளா என்று சொல்லி சொல்கிறாங்க. இந்த குறிப்பு எதற்கு வருதுன்னா, இவர்களும் வந்து என்னன்னா இறைவனோட திருவடியை அடைவதற்கு தமக்கு ஒரு கணவன், இறைவன் மீது தம்மை ஒத்த தம்மையும் விஞ்சிய ஒரு ஆடவனே கணவனாக வர வேண்டும் என்று சொல்லும் பொழுது அங்கே இறைவனையும் அம்மையையும் அப்பனையும் நோக்கி போற்றுவதாக அப்படி அமைந்ததாக கூட நான் வந்து சொல்லலாம். ஏன்னா பொதுவான கருத்து, ஒரு நல்ல கணவன், ஒரு இறைவன் மீது வந்து உண்மையான அன்புடைய மனம் உருகக்கூடிய தீசேர் மெழுகு ஒப்ப அப்படிப்பட்ட ஒரு உருகு மனத்தை உடைய ஒரு கணவன் இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடியவன் தான் தனக்கு வர வேண்டும். ஏன்னா அவனுடைய துணை எளிதாக இறைவனை அடைவதற்கு துணை செய்யும் என்ற கருத்தாலே சொல்கிறார். நல்ல ஒரு அருமையான பாடல். புக்கு என்றால் புகுந்து என்று அர்த்தம், பொய்கை என்றால் இயற்கையாக இருக்கக்கூடிய நீர்நிலை என்று பேர். மொய்யார்னா இந்த பெண்கள்லாம் இருக்கும்பொழுது அந்த தடாகத்தில் இருக்கக்கூடிய தாமரை அல்லி ஏனைய மலர்களில் உள்ள பூக்கள்லாம் உள்ள வண்டுகள் எல்லாம் சிதறி ஓடும் இல்லையா ஒழித்து கொண்டு, அதெல்லாம் தான் சொல்கிறாரு. முகேர் என்றால் ஒரு ஒளியை எழுப்பி கொண்டுன்னு அர்த்தம். கையால் குடைந்து குடைந்துன்னா கையால் அடித்து அடித்து என்றும் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். நீராடி என்றும் பண்ணலாம். கழல்பாடினா கழல் ஆகு பெயராக, கழல் என்பது காலில் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன், அது ஆகு பெயராக இறைவனுடைய அந்த செய்யார் திருவடிக்கு ஆகும். அதை பாடினா இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் சீலங்களை எல்லாம் போற்றி பரவி பாடி. ஐயா என்றால் தலைவன், அரசன், குரு, தெய்வம் என்று பல பொருள்கள் உள்ளது. அதை இறைவனை வந்து இப்படி விழிக்கிறார்கள். வழியடியோம் என்றால் அதற்கு நான் விளக்கம் சொல்லிட்டேன். இறைவனோட திருவருளால் தான் நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்வோம் என்று அப்படி வந்து அப்படி பொருளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் இறைவனோட மையார் தடங்க, இதில் ஒன்று மருங்கல்னா இடை, வேற ஒன்றும் தெரியாத உய்தல்னா இந்த நிலையிலிருந்து பிறவி சூழல், கொடும் பிறவி சூழலிருந்து மேலே ஏறி எங்கள் சிவலோகத்தை எய்தி சிவலோக பேரின்பத்தை வந்து உய்யும் வகையெல்லாம் நாங்கள் வந்து உய்ந்து எழுதுவோம். அதற்கான வழிமுறைகளை எல்லாம் எங்களை வந்து நீ ஆட்படுத்தி பக்குவப்படுத்தி விட்டாய், இனிமேல் எய்யாமல் காப்பாய். இன்னும் இந்த பிறவி சூழலில் நாங்கள் வந்து இழைக்காமல் எங்களை காக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது. எமை எங்களை என்ற அர்த்தம். ஏலோர் எம்பாவை அசைச்சொல் பொருள் இல்லை, இசைக்காக வந்து சேர்க்கப்பட்டது என்று சொல்லி அடுத்தது பாவையை பொம்மையாக வைத்து அம்பிகையை வணங்குவதாக சொல்கிறாரு. அப்படி நான் வந்து பொருள் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.